ஹாய் KKR family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனோட மரணத்தோட கடைசி நொடி என்ன நடக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஆல் என்ற பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டக்கு டக்குன்னு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரணத்தின் கடைசி நொடி என்ன நடக்கும்? மரண விளிம்பில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு படம், சினிமா படம் போல கண்முன் படம் ஓடும். அது அவரவர்கள் செய்த நன்மைகள் தீமைகள் விரைவாக படக்காட்சிகளாய் ஓடும். பல பேர் பார்த்திருப்பீர்கள் என்றால் கடைசியாய் எதுவும் பேச முடியாமல் கண்களில் இருந்து நீர் மட்டுமே வரும். அதை பார்த்து உறவினர்கள் என்ன நினைப்பார்கள் என்றால், கடைசியாய் அவர் பணம் கொடுத்து வச்ச நபரை சொல்ல முடியாமல் தவிக்கிறாரோ, இல்லை இந்த உறவை எல்லாம் விட்டு செல்கிறேன் என அழுகிறாரோ என நினைப்பார்கள். அது உண்மையல்ல. இத்தனை காலம் மனித பிறவியில் இறைவன் கொடுத்த வாய்ப்பை தவறவிட்டேனே, பல நற்காரியங்கள் செய்ய வாய்ப்பு இருந்தும் தவறவிட்டேனே என்று நினைப்பார்கள். பல கர்மாக்களும் பாவங்களும் செய்து பாவ மூட்டைகளை அதிகப்படுத்தி விட்டேனே என அந்த காட்சி மரண தருவாயில் ஓடும். அவர் செய்த வினை படக்காட்சியாய் ஓடுவதை பார்த்து கண்ணீர் விடும் அந்த ஆன்மா. இனி ஒரு நற்பிறவி கிடைக்குமா என கண்ணீர் விடும். ஆமாம் நண்பர்களே, நாம் பிறக்கும் போதே இறப்பு தேதியும் சேர்த்துதான் எழுதப்படுகிறது. இதில் இந்த குறிப்பிட்ட காலத்தில் நாம் தங்கியிருக்கும் இந்த உடம்பு என்னும் வாடகை வீட்டிலிருந்து எவ்வளவு தர்ம காரியங்கள் செய்து நற்கதி நற்பிறவி முக்தி என விடைபெற முயற்சி செய்ய வேண்டும். இல்லை பல பாவ கர்மாக்களை செய்து இன்னும் மோசமான பிறவி எடுக்க வழிவகை செய்ய கூடாது தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மனுஷனோட மரணத்தோட கடைசி நொடி என்ன நடக்கும், என்னென்ன ஓடும் அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஆல் என்ன பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.